எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 20 மாதங்கள் இருக்கு. ஆனா ஒவ்வொரு கட்சியுமே அதற்கு இப்போது இருந்தே தயாராக தொடங்கிட்டாங்க. இதுல முக்கியமா எடப்பாடி தீயாக வேலைகளை தொடங்கியிருக்காருங்க. சில பல அதிரடிகள், சில பல ஆக்ஷன்களுக்கு தயாராகி இருக்கிறார். ஆலோசனை கூட்டங்கள் அப்படின்னு பல்வேறு சமாச்சாரங்களும் வந்த வண்ணம் இருக்குங்க. இதுல சில மாஜிக்கல் சீனியர்கள்லாம் அப்படியே திக் திக் மனநிலையில இருக்காங்க அப்படின்னு கூடுதல் தகவல். இன்னொரு பக்கம் மாஜிக்கல் மூலமாகவே அந்த இணைப்பு அப்படிங்கிற அந்த ஒற்றை அந்த புள்ளியிலேயே குறியா இருந்துட்டு இருக்காரு ஓபிஎஸ். இதற்கிடையில பார்த்தோம்னா இடையில இவரு நம்ம ராஜேந்திர பாலாஜி எதையாவது பேச இவர் பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு இருக்காரு அப்படின்னு எடப்பாடி டீம் ஒரு பக்கம் புலம்ப பல சமாச்சாரங்கள் அதிமுகவை சுற்றி அரங்கேறி கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இது நம்ம கழுகார் பதிவு செஞ்சிருக்காரு. சீனியர் மேற்பார்வையில் கமலாலயம், டெல்லி ஸ்கெட்ச் சமாளிக்கும் மழை. அதன் தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜி அவரை சுற்றிய ஒரு முக்கியமான செய்தி கரூர் கம்பெனி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எடப்பாடியின் 5 மூவ் மிரளும் மாஜிக்கல். எப்ப பாரு கட்சியை சுத்தி ஏதாவது பஞ்சாயத்து இருந்துகிட்டே இருக்கு. முக்கியமா உட்கட்சி பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடணும், கட்சியை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய தற்போதைய ஒரே டாஸ்கா இருக்குங்க. அதற்கேத்த மாதிரி தான் செயற்குழு கூட்டத்தையும் கூட்ட இருக்காரு ஆகஸ்ட் 16ஆம் தேதி. முக்கியமா இந்த கூட்டத்துல யாரெல்லாம் பேசுவது, என்னெல்லாம் பேச வேண்டும் உள்ளிட்ட எல்லாவற்றையுமே தனியா ஒரு ஸ்கிரிப்ட் போட்டும் கொடுத்திருக்காங்களாமா. இன்னொரு பக்கம் தனக்கு ரொம்ப நெருக்கமான மாஜிக்கள் மாசேக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சில பல அசைன்மெண்ட்டுகளும் கொடுத்திருக்காரு அப்படின்னு தகவல்கள் வருது. எடப்பாடியுடைய இந்த பிளான்கள் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தெரியல. ஆனா அதிரடி ஆக்ஷனுக்கு தயாராகிட்டாரு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். அந்த வகையில சீனியர்கள் மாஜிக்களுடைய சில அதிகாரங்களை குறைக்கலாம், அந்த இடத்துல புதியவர்கள் குறிப்பா இளையவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அப்ப இன்னும் ஆக்டிவாக அவங்க செயல்படுவாங்க. புதிய கட்சிகள்லாம் நிறைய வராங்க. ஸோ அவங்கள சமாளிக்கிறதுக்காகவும் இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு திட்டமிடல் வச்சிருக்காருங்க. இரண்டாவதாக, இன்றைய காலம் அப்படிங்கிறது தகவல் தொழில்நுட்ப காலம். குறிப்பா சோசியல் மீடியாக்கள் தான் பலவற்றை தீர்மானிக்கக்கூடியதாகவும் இருக்கு. அந்த அணியை இன்னும் இன்னும் ஃப்ரெஷ்ஷா மாத்தணும். ஏன்னா இரண்டு ஆளுங்கட்சிகள், ஏன்னா பாஜகவும் வந்துட்டு இப்ப நிறைய அட்டாக் பண்றாங்க. ரெண்டு ஆளுங்கட்சிக்கும் பதிலடிகளை புள்ளி விவரங்களோடு ஆதாரங்களோடு கொடுக்கணும். ஏதோ 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி 20 ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு இப்படி போற போக்குல சொல்லாம 1993 இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, 98 இப்படியான தவற திமுக செய்தது அப்படின்னு ஆதாரபூர்வமாக அம்பலப்படுத்தணும். இது அதிமுக பக்கம் இளம் போர்சஸை வந்துட்டு கொண்டு வர உதவி செய்யும். ஸோ ஆவணங்கள் சேகரித்து வச்சிருக்கிறவங்க கிட்ட எல்லாம் ஆவணங்களை நீங்க போயிட்டு தேடி எடுங்க. நிறைய புள்ளி விவரங்கள், பழைய ஃபைல்ஸு, அதாவது குறிப்பாக வந்துட்டு பத்திரிகைகள், இதழ்கள் எல்லாவற்றையுமே ரெடி பண்ணுங்க அப்படின்னு சில பல உத்தரவுகளும் போயிருக்குங்க. இதை ஒட்டியே தான் கட்சிக்கான அறிவு சார்ந்த ஒரு அணியை உருவாக்கணும், சிந்தனையாளர்களை கொள்கையாளர்களை நிறைய வந்துட்டு உருவாக்கணும். இப்ப கட்சிக்குள்ளார பார்த்தோம்னா செலவு பண்றவங்க இருக்காங்க, நிர்வாக திறமை இருக்கிறவங்க இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு அதிகாரத்துல இருந்தவங்களாம் இருக்காங்க. ஆனா கட்சியுடைய கொள்கைகளை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, திராவிட அரசியலை முன்வைக்கக்கூடியவர்களாக ஒரு கொள்கை முகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய அளவுல இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா திமுக எடுத்துக்கிட்டோம்னா வெளியில இருந்து நிறைய ஆதரவாளர்களை தங்களுக்கானவர்களாக வச்சிருக்காங்க. இப்ப திரு சுபவீ, இன்னொரு பக்கம் எழுத்தாளர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திரு மனுஷ், இப்படி நிறைய பேர் அவங்களுக்காக பேசுறாங்க. முந்தைய அதிமுகவில் பார்த்தோம்னா திரு புலமை பித்தன், நாவலர் நெடுஞ்செழியன் ஐயா, அந்த காலத்துல இருந்தே ஒரு கொள்கை முகமாக அவர் இருந்தார், பகுத்தறிவாளராக இருந்தார். அப்புறம் திரு காளிமுத்து, இப்படி எக்கச்சக்கமானவங்க வந்துட்டு அதிமுகவுக்கான கொள்கையை வடிவமைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்ப அந்த இடம் பற்றாக்குறையா இருக்கு. கொள்கை பூர்வமாக ஆணித்தரமாக பதிலடி கொடுக்கவே கொள்கையாளர் அணியை நல்ல வலுவாக மாத்தணும், அதற்கான பயிற்சிகள் போன்றவை வந்துட்டு கொடுக்கணும், சிந்தனையாளர் பாசறையாக ஒரு தனி அணியை வந்துட்டு கட்சிக்குள்ளார டெவலப் பண்ணணும், யங் ஃபோர்ஸை அதிகமாக கொண்டு வரணும் அப்படின்னு சில யோசனைகள் இருக்குங்க. இதற்கடுத்து சில சீனியர்கள் சில மாஜிக்களுடைய அதிகாரத்தை குறைக்கிற வகையில 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாசே ஒரு முக்கியமான பொறுப்பு அப்படிங்கிற ரீதியில கட்டமைப்பை மாத்தலாம் அப்படின்னு திட்டமிடல்கள் இருக்கு. ஏற்கனவே பல காணொலிகளை பதிவு செஞ்சிருக்கோம். இப்ப தீவிரமாக இந்த வேலைகள்ல அவங்க இறங்கியிருக்காங்க. ஸோ மறுபடியும் பதிவு செய்யறோம். அதே நேரத்தில் இப்படி செய்யறப்ப பல்வேறு சீனியர்கள் மாஜிக்கள் வந்துட்டு வருத்தப்படலாம், அவங்க சுணக்கம் காட்டலாம், அவங்களுக்குன்னு அவங்க மாவட்டத்துக்குள்ளார தனி செல்வாக்கு பவர் இருக்கும், அது வந்து மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கும். ஸோ அவர்களை சரி கட்டும் வகையில ஒரு கௌரவ தலைவர், மண்டல தலைவர் அப்படின்னு புதிய பொறுப்புகளையும் அவங்களுக்கு கூடுதலாக கொடுக்கலாம், இப்படி பேலன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு திட்டமிடல் ஓடிக்கொண்டிருக்குங்க. இதன் தொடர்ச்சியாகவே சூறாவளி சுற்றுப்பயணம் தமிழ்நாடு முழுக்க போலாம், அரசியல் பிரச்சனைகளை கையில் எடுத்து ஆளும் திமுக சரியா செயல்படலை அப்படிங்கிற அரசியலை தீவிரமாக கொண்டு போகலாம். சவுத்து பக்கம் போறப்ப கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களால பிரச்சனை வந்ததுன்னா அது இன்னொரு பக்கம் ஒரு சிம்பத்தியும் உருவாக்கும், ஆதரவையும் உருவாக்கும். அடுத்தடுத்து சவுத்துல மாஸ் காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அது வந்துட்டு மாறும். ஸோ அரசியல் சுற்றுப்பயணம் முக்கியமானது. திரு அண்ணாமலை அவர் வந்துட்டு பயணிச்சிருக்காரு, திருமதி VK Sasikala அவங்க வந்துட்டு ஒரு பக்கம் இப்போ போறாங்க. அவங்க எல்லோரை விட பலமாக நம்ம அதிமுக இருக்கு. மக்கள் பிரச்சனைக்காக நம்ம போனா இந்த 20 மாதத்துல அதிமுகவுக்கு பாசிட்டிவாக அது மாறும், 2026க்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பல விஷயங்களும் உள்ளுக்குள்ளார அலசப்பட்டு கொண்டிருக்குங்க. இந்த டாஸ்குகள் எல்லாவற்றையும் அடுத்தடுத்து அமல்படுத்தணும் அப்படின்னு வேகம் காட்டுகிறார் எங்களுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க அதே அதே சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள் இணைந்து செயல்பட வேண்டும். அதிமுக மாஜிக்களை தொடர்பு கொள்ளும் ஓபிஎஸ் டீம் தீவிர ஸ்கெட்ச். ஒரு பக்கம் திரு எடப்பாடி வேகம் காட்டிட்டு இருக்காருன்னா, இன்னொரு பக்கம் ஒருங்கிணைந்த அதிமுக ஒற்றுமையோடு அனைவரும் பயணித்தால் மட்டும்தான் 2026 வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற அதே பல்லவியை திரும்ப திரும்ப ஓங்கி ஒலித்தபடி இருக்காங்க முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ் அவர்களுடைய டீம். மிக முக்கியமா அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம், அடுத்தடுத்து அரங்கேற இருக்கக்கூடிய சில முக்கியமான கூட்டங்கள் எல்லாவற்றிலும் இந்த ஒருங்கிணைப்பு ஒற்றுமை அப்படிங்கிறத வலியுறுத்துவதற்காகவே அதிமுகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான மாஜிக்கில் ஒவ்வொரு டீமும் ஓபிஎஸ் டீமும் தொடர்பு கொண்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை நீங்க வந்து வலியுறுத்துங்க, உள்ள வந்து நீங்க பேசுனீங்கன்னா அழுத்தங்கள் கொடுத்தா அது வந்து அதிமுக தலைமை வந்து யோசிக்க தொடங்குவாங்க, எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் அழுத்தங்கள் வருது அப்படின்னு இவங்க வந்து ஒரு கேமை வந்துட்டு பிளே பண்றாங்க. ஏற்கனவே மக்களவை தேர்தல் தோல்வியை ஒட்டி அந்த ஆலோசனை கூட்டங்கள்லையும் இப்படியான முயற்சிகள் முன்னெடுத்தாங்க. அது ஓரளவுக்கு ஒர்க் அவுட்டும் ஆனது. உள்ள சில பல சலசலப்புகள் ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாகவே 6 மாஜிக்கள் சேலம் கூட்டத்தில் எடப்பாடி கிட்டையும் ஒற்றுமை ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறத வலியுறுத்தியிருந்தாங்க. இது ஒரு சிறிய பழைய கதை. பேக் டு கரண்ட் விஷயத்துக்கு வருவோம். ஸோ முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம் அவருடைய டீம் டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சில முக்கியமான முன்னாள் மாஜிக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லோரையும் தொடர்பு கொண்டு எங்களுக்காக உள்ளுக்குள்ளார நீங்க பேசுங்க அப்படின்னு ஒரு பக்கம் முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் ஓபிஎஸ் அவர்களுடைய நெருக்கமானவர்கள் மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய சில மாஜிக்களை தொடர்பு கொண்டு இதே கருத்தை வலியுறுத்தி கொண்டிருக்காங்க. அதே நேரத்தில் மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய சில மாஜிக்களோ ஒருங்கிணைந்து பயணிக்கிறது அப்படிங்கிறத வந்து பேசலாம், ஆனா ஒருவேளை மீண்டும் கட்சிக்குள்ளார வந்தா முக்கியமான எந்த பதவிகளும் கேட்கக்கூடாது, உத்தரவாதம் கொடுக்க முடியுமா அப்படின்னு அதே மேற்கு மண்டல மாஜிக்கள் ஓபிஎஸ் டீம் கிட்டையும் கேட்டிருக்காங்க. இப்படியாக சில பல சீக்ரெட் டீல்களும் ஓடிக்கொண்டிருக்கு. ஆனாலும் சென்னை மண்டலத்தில் இருக்கக்கூடியவங்க, அப்புறம் கிருஷ்ணகிரி மண்டலத்தில் இருக்கக்கூடிய சில மாஜிக்கள் யாரையும் கட்சிக்குள்ளார் மறுபடியும் சேர்த்துக்கூடாது, உங்களுடைய பதவிக்கு ஆபத்து அப்படின்னு எடப்பாடியை தொடர்ந்து எடப்பாடி கிட்ட இதே பல்லவியை அவங்களும் பாடிக்கொண்டிருக்காங்க. ஸோ அதிமுகவை சுற்றி சுற்றி அந்த தொடங்கின நிலையில எப்படி இருந்ததோ அதே மாதிரி பரபரப்புகள் பற்றி கொண்டே இருக்குங்க. எடப்பாடியை புலம்ப வைக்கும் ராஜேந்திர பாலாஜி என்ன சங்கதி? ஏப்பா நான் எங்க எப்படி பயணிச்சுக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ வேகமா போயிட்டு இருக்கேன், சுத்தி சுத்தி எவ்வளோ அரசியல் வெடிகள், கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்களா, இடையில குறுக்கா மறுக்கா ஓடிக்கிட்டு நீங்க வேற அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்காரு. வேற யாரும் இல்லை, எடப்பாடி அவங்களுடைய டீம் தாங்க. யார் இப்படி புலம்பலை ஏற்படுத்தினாங்க அப்படின்னா புரிஞ்சிருப்பீங்க, முன்னாள் அமைச்சரான திரு ராஜேந்திர பாலாஜி அவங்களுடைய டீம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா திமுக தனித்து போட்டியிட தயாரா அதிமுகவை எதிர்த்து அப்படின்னு பேசினாரு. இப்ப பார்த்தோம்னா நாங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே பெண்களுக்கு ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மாதம் 2500 ரூபாய் நாங்க கொடுப்போம் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்படி பேசுனது தப்பு கிடையாது, மேலோட்டமா பார்த்தா எல்லாமே சரிதான். ஆனா உள்ளுக்குள்ளார அது வேற வகையிலையும் வெடிக்க வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா தேர்தலில் வந்துட்டு வலுவான கூட்டணியை அமைப்போம் 2026 பாஜக இல்லாம அப்படிங்கிறது தான் எடப்பாடி அவர் தீவிரமா கூட்டங்கள்ல பேசிட்டு இருக்காரு, உட்கட்சி ஆலோசனை கூட்டங்கள்ல. அது மட்டும் இல்லாம ஓப்பனாகவும் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசிட்டு இருக்காரு. முக்கியமா திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் அங்க இப்பயே உள்ள பல்வேறு முரண்பாடுகள்லாம் வந்துட்டு இருக்கு, பஞ்சாயத்து வெடிச்சிட்டு இருக்கு. ஸோ போக போக அவங்கெல்லாம் அங்கிருந்து பிரிந்து இங்க அதிமுக பக்கம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதற்காக கதவுகளை திறந்து விட்டு அவங்கள வரவேற்க காத்துக்கிட்டு இருக்கோம். அப்பதான் வலுவான ஒரு கூட்டணி அமைஞ்சாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல இவர் பாட்டுக்கும் தனிச்சு அப்படின்லாம் பேசுறது எந்த வகையில சரி? இன்னொரு பக்கம் மாதந்தோறும் பெண்களுக்கு 2500 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஓகே தான். ஆனா அவரா வந்து நிறைய விஷயங்களை பேசிடுறாரு, தலைமை கிட்ட கலந்து ஆலோசனை செய்வதில்லையே அப்படிங்கிற வருத்தமும் தலைமைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதை ஒட்டி தான் கொஞ்சம் அமைதியா இருங்களேப்பா அப்படின்னு புலம்புல காட்டிக்காம தலைமையும் தெரிவித்தபடி இருக்கு அப்படிங்கிறாங்க தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். சரி, ஏன் இந்த அளவுக்கு வந்து ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காங்க பல்வேறு மாஜிக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகாரங்கள் குறைப்பு, சீனியர்களுக்கு செக் அப்படின்னு சில ஆக்ஷன்கள்ல எடப்பாடி இறங்குறதால தங்களை நிலைநிறுத்தி கொள்ளவும் தங்களுடைய விசுவாசத்தை காட்டவும் தாங்கள் வேகத்தோடு செயல்படுவோம் அப்படின்னு காட்டவும் பல்வேறு மாஜிக்களும் இப்படியான பேச்சுக்களை உதிர்க்கிறாங்க, செயல்பாடுகளை இறங்குறாங்க. வேற என்ன சொல்ல அப்படிங்கிறாங்க அதிமுகவுடைய அதிதீவிரமான விசுவாசிகள். சீனியர் மேற்பார்வையில் கமலாலயம், டெல்லி ஸ்கெட்ச் சமாளிக்கும் அண்ணாமலை. கடந்த மாசம் தான் பாஜகவுடைய செயற்குழு கூட்டம் அரங்கேறினதுங்க. அதுக்குள்ளார திருப்பூர்ல இப்ப மாநில நிர்வாகிகள் மண்டல தலைவர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. என்ன சமாச்சாரம் அப்படின்னு நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார் கமலாலய சோர்சஸ் கிட்ட கேள்விகளை முன்வைக்க, வேற ஒன்றும் இல்லைங்க, அடுத்த ஆகஸ்ட் 28ஆம் தேதி எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவரு லண்டனுக்கும் பயணமாகறாருங்க. அதுக்கு முன்னாடி கட்சி நிர்வாகிகளை சந்திக்க விரும்பிதான் இப்படியான ஒரு ஆலோசனை கூட்டத்தையும் அவர் கூட்டியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம அவர் பதவியில நீடிக்க மாட்டாரு அப்படின்னு கட்சிக்குள்ளார ஒரு சலசலப்பு, ஒரு டாக் வந்து ஓடிக்கொண்டிருக்கு இல்லையா, அவை எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காகத்தான் தானாக முன் வந்து இப்படியான ஒரு கூட்டத்தையும் முன்னெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறாங்க அண்ணாமலையுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். சரி, கூட்டத்துல என்ன பேசுனாங்க அப்படின்னா, கூட்டணியை பத்தி கவலைப்படாம 2026 தேர்தலுக்கு தயாராகுங்க, ஊரக உள்ளாட்சி தேர்தலும் விரைவில் வர இருக்கு, அதற்குள்ளார நம்முடைய கட்சியை பலப்படுத்துங்க, நான் லண்டன்ல இருந்து வரத்துக்குள்ளார அதற்கான பணிகள்லாம் செய்து முடித்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில எக்கச்சக்கமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு அண்ணாமலை. அப்படின்னா அவரை மாத்த போறது இல்லையா அப்படின்னு கேட்டா அதற்கான அறிகுறிகள் இப்போதைக்கு தென்படலைங்க. எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, செப்டம்பர் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரை சுமார் 12 வாரங்கள் மட்டுமே அவருடைய பயணத்திட்டம் இருக்கிறதால மாநில தலைவரை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு டெல்லியும் கருதுதுங்க. சரி, அப்படின்னா செயல் தலைவரை ஒருத்தரை நியமிச்சிடலாமே அப்படின்னு ஒரு டாக் ஓட, எப்படியா இருந்தாலும் நம்ம வீடியோ காலில் பேசதான் போறோம், அப்புறம் எதுக்குங்க செயல் தலைவர் அப்படின்னு அதையும் சமாளிக்கிற வேலைகளில் இறங்கினாரு அண்ணாமலை. இருந்தாலும் அவசர முடிவுகளை எடுக்கிறதுக்காக சில வாரங்களுக்கு ஒரு சீனியருடைய மேற்பார்வையில கட்சி நிர்வாகத்தை விடுவதற்கு டெல்லியும் தீர்மானிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க கமலாலய வட்டாரங்கள். ஸோ டெல்லி போடும் ஸ்கெட்சையும் சமாளிக்க தயாராகி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அப்படிங்கிறாங்க அவருடைய நெருக்கமான ஆதரவாளர்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. திரு செந்தில் பாலாஜி அவர் பிணை கேட்கின்ற அந்த வழக்கு மறுபடியும் ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்குங்க. அதற்குள்ளார அவர் எப்படியும் இன்னைக்கு வந்துருவாரு, ஆகஸ்ட் 14ஆம் தேதி சுதந்திரம் கிடைச்சிரும் அவங்களுடைய டீமுக்கு அப்படிங்கிற ரீதியில பலரும் அவருடைய போட்டோவை எடுத்து பாக்கெட்ல வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போஸ்டர்லாம் வந்துட்டு அவருடைய படங்களை போட ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாக்கள்லையும். அதாவது சுமார் ஓராண்டாக அவரை வந்து பெருசாக கண்டுக்கல, அவருடைய போட்டி டீமு வரமாட்டாரு அப்படிங்கிறதால தனி தர்பாரை நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ அவர் வருவார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே வேக வேகமாக இப்படி அண்ணன் போட்டோ எடுத்து மாட்டுங்கப்பா அப்படின்னு படையப்பால சொல்ற மாதிரி இந்த வேலைகளை வந்துட்டு செய்ய தொடங்கியிருக்காங்க. இது எல்லாவற்றையுமே கூர்ந்து கவனித்து கொண்டே இருக்கு கரூர் கம்பெனி. உண்மையிலேயே அண்ணனுக்கு பிணை கிடைச்சு வெளியில வந்த உடனே இவங்க மேல எல்லாம் ஆக்ஷன் எடுக்க தயங்க மாட்டோம், பொறுத்திருந்து பாருங்க அப்படிங்கிறாங்க கரூர் கம்பெனி. பாப்பா அடுத்தடுத்து என்ன அதிரடிகள்லாம் நடக்க போகுதுன்னு அரசியல்ல. அதே நேரத்துல நம்முடைய நேயர்கள் ஒரு ஆக்ஷன் அதிரடிக்கு தயாராகிடுங்க, போட்டோ கண்டெஸ்ட்டுங்க. ஆனா மொபைல்ல தான் நீங்க வந்துட்டு படம் பிடிக்கணும், எந்த கேமராவிலையும் படம் பிடிக்கக்கூடாது, இயற்கையா படம் பிடிக்கணும். குறைஞ்சது 1 MBக்கு கீழே வந்துட்டு இருக்கணும். 10 படங்கள் வரை நீங்க எடுத்து அனுப்பலாங்க. வாட்டர் மார்க் இருக்கணும், மொபைல்ல எடுத்தோம் அப்படிங்கிற அந்த வாட்டர் மார்க் அதுல இருக்கணும். இந்த போட்டியை நம்முடைய விகடனும் சத்யா ஏஜென்சிஸும் இணைந்து நடத்துகிறது. இந்த போட்டியில தேர்ந்தெடுக்கப்படுகின்ற 10 பேருக்கு சத்யா வழங்கக்கூடிய 10,000 ரூபாய் மதிப்புள்ள ஸ்மார்ட் போன் வந்துட்டு கிஃப்டாகவும் வழங்கப்படும். ஸோ கிளிக் அடிங்க, பரிசை பிடிங்க. இந்த போட்டியில் எப்படி பங்கு பெறுவது அப்படிங்கிற அந்த லிங்க்கை வந்துட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்ல வந்துட்டு முதல் பகுதியிலையும் வச்சுருக்கோம். கிளிக் செய்து பதிவு செய்து உடனடியாக போட்டியில் பங்கு பெறுங்க. யார் வந்து சூப்பராக ஃபோட்டோஸ் அனுப்புவீங்க அப்படின்னு நாங்களும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.